வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் அன்பருக்கினிய ஜெனிரோ ஃபிலிம் வாய்ஸ் உங்களை சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் வந்து சினிமா பற்றி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு முடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உத்தரவு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இப்போ என்னங்கிறத பார்ப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குறிப்பிட்ட காலமாக சில ஒரு பத்து வருடங்கள்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அதாவது சினிமாவோட வளர்ச்சி மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்துருச்சு. அதாவது இன்னொரு பக்கம் வந்து டெலிவிஷன்லேருந்து நிறைய பேர் வர்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஓடிடி தளங்கள் உருவாகிருச்சு. அப்போ அதனால வந்து வந்து சினிமா கலைஞர்கள் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகிறதுக்கு நிறைய வசதி இருக்குது. நிறைய வந்து ஷார்ட் ஃபிலிம் அது இது யூடியூப் அப்படின்னு நிறைய உருவாகிருச்சு. இப்போ அதனால பார்த்தீங்கன்னா என்னென்னா வந்து இதனால கிடைக்கிற வருமானம் மிகப்பெரிய வருமானம் ஆயிருச்சு, மிகப்பெரிய பப்ளிசிட்டி ஆயிருச்சு. இப்போ அங்கே தாங்க பிரச்சனையே உருவாகுது. அதாவது என்னென்ன பிரச்சனை உருவாகுதுன்னா, இவங்க தான் வளர்றதுக்காகவும் தான் புகழ் அடைகிறதுக்காகவும் தன்னுடைய நேமை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காகவும் இந்த கோமாளித்தனமான வேலைகள் செய்யக்கூடிய நடிகர் நடிகைகள், குறிப்பாக வந்து யூடியூபர்ஸ், அப்புறம் வந்து இந்த டெலிவிஷனில் நடிக்கிற ஆக்டர் ஆக்டர்ஸ், அவங்க செய்யக்கூடிய அத்துமீறல்களும் அவங்க பண்ணுற அட்ராசிட்டின்னு தாங்கவே முடியல. எல்லாமே பப்ளிசிட்டிக்காகவும் தன்னுடைய ஐடென்டிட்டி வந்து இருப்புக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து இப்போ இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் பேச போகிறோம். இப்போ இதில் ஏன் வந்து பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம டார்கெட் பண்ணுறதுக்கு மெயின் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதாவது சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து ஒன்று வைரல் ஆகுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த குக் வித் கோமாளி புகழ் பார்த்தீங்கன்னா அவரும் அவருடைய நண்பர் ஒருத்தர் குரேஷின்னு ஒருத்தர் போய் வெளிநாட்டில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. அதில் என்ன செய்கிறாங்கன்னா வந்து அதாவது நடிகர் கமலஹாசன் அவர்களை வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா வந்து ஒரு நடிகை அவங்க பேரை வச்சு அந்த ஊர் என்னென்ன ஊர் வரும் அந்த பேரில் என்னென்ன வருங்கிறத வச்சு வந்து ஒரு இமிட்டேட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிண்டல் பண்ணுறாங்க. அது கிண்டல் இமிட்டேட்னு சொல்ல முடியாது, அது வந்து அசிங்கப்படுத்துறது. அப்படி ஒரு விஷயத்தை ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது செஞ்சு ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அது வைரல் ஆயிருச்சு. ஏன்னா அந்த அந்த சம்மந்தப்பட்டவங்க வந்து ஒரு ப்ரோக்ராம் நடக்கிறாங்க, அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறது வந்து கமல் தான் பண்ணுறாருனால இது வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு பேசு பொருள் ஆயிடுச்சு. அப்போ நீங்களும் விஜய் டிவியில் இருக்கீங்க, அவரும் விஜய் டிவியிலும் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாரு. உங்களை விட அவர் பல மடங்கு உசரத்தில் இருக்கார். எத்தனை மனிதர்களை பார்த்துருப்பார், அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அவருடைய வாழ்க்கை என்ன, அவர் எவ்வளோ பெரிய ஆட்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்திருப்பார், எவ்வளோ பெரிய ஏற்ற இறக்கத்தெல்லாம் பார்த்துட்டு வந்திருப்பாரு. நீங்கள் வந்து இன்னைக்கு முளைச்ச காலம் மாதிரி இப்படி வந்து இப்போ வந்து நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறீங்க மொதப்படியில். அவர் எங்கேயோ போய் இப்போ பதினஞ்சு இருபது ப படியில் போய் நின்றுக்கிட்டு இருக்காரு. நீங்கள் அவரை பார்த்து ஏளனம் பண்ணி கேலி பண்ணிக்கிட்டு கேட்டால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு கண்டென்ட் எடுத்து கொடுத்தாங்க, நாங்கள் வந்து பேசிட்டோம். அவங்க என்னத்தை தான் சொல்லிட்டுங்க, நீங்கள் சொல்லணுங்க. அவர் வந்து எங்களை எங்கள் துறையில் இருக்கிற ஒரு கலைஞர், நான் அவரை பற்றி அவதூறாக பேச மாட்டேன்னு நீங்கள் சொல்லிட்டு அதை ஒரு வீடியோவை எடுத்து போட்டிருந்தா உங்கள் மேலே ஒரு மிகப்பெரிய மதிப்பு மரியாதை வந்துருக்கு. ஆனால் இவங்க செஞ்சு இதை பார்த்தோம்னா வந்து அவரை பற்றியே பேசிட்டு இது வைரல் ஆகவும் என்ன பண்ணுறாங்க வந்து என்ன செய்கிறாங்க, பொதுவாக வந்து ஒரு வீடியோ போட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. இதுவாக வந்து நீங்கள் செஞ்சதுக்கான ஒரு நியாயமான விஷயத்தை வந்து நீங்கள் வந்து சொல்றது? நான் இப்படி செஞ்சுட்டேன் தெரியாம. நீங்க தெரியாம செய்யறதுக்கு நீங்க என்ன குழந்தையா? தெரிஞ்சுதானே செய்வீங்க. அப்ப உங்களுக்கு என்ன தேவைன்னா, நீ யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணிக்க, ஆனா உன்னுடைய அடையாளத்தை நீ தக்க வைக்கணும். உனக்கு தேவை பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் உங்க டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவர் மட்டும் இல்லை, வந்து எக்கச்சக்கமானவர் இருக்கிறாங்க. நிறைய வந்து இந்த ஐடென்டிட்டி நிறைய பேருக்கு இருக்கு. அதை தன்னை அடையாளப்படுத்துறதுக்கு சீப் பப்ளிசிட்டி பண்றது, நிறைய பேருக்கு உதவி செய்யறேன்னு போறது, நிறைய பேருக்கு அதை பண்றேன்னு போறது. அப்படிதான் எக்கச்சக்கமான பேர் வந்து இந்த டெலிவிஷன் சீரியல்லையும் சினிமா துறையில வந்துகிட்டே இருக்கிறாங்க. சீப்பான பப்ளிசிட்டிங்கிற பேர்ல வந்து உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. அது அந்த துறை மட்டுமில்ல, உங்களையே நீங்களே அசிங்கப்படுத்துது. நீங்க ஒரு மனிதருக்கு உதவி செய்யணும்னு நீங்க உதவி பண்ணிட்டா நீங்க எவருக்கும் யாருக்கும் தெரியாம தான் பண்ணணும். வீடியோவும் எடுக்கக்கூடாது. வேற ஆளு எடுத்து அது வெளியிட்டா அது வேற விஷயம். ஆனா நீங்க உங்களுக்கு நீங்களே வந்து ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தாலும் ஒரு வீடியோ, ஐயாயிரம் ரூபா கொடுத்தாலும் வீடியோ, ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தாலும் வீடியோ அப்படின்னு இருக்கும்போது உங்களை இந்த சமூகம் நீங்க எப்படி நீங்க ப்ரொஜெக்ட் பண்றீங்க ஒரு விஷயத்த பாக்குறதுல ஒரு விஷயம் ஒண்ணு நல்லா இருந்துச்சுங்க. எந்த தொழில் நீங்க இந்த உலகத்தை செஞ்சாலும் இந்த சமூகத்துக்கு தான், சமூகத்தால தான் நீங்க வாழ்ந்தே ஆகணும். நீங்க சமூகத்துக்கு தான் திருப்பி கொடுக்கணும், வேற வழியே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்க சமூகத்தை இருந்து அந்த ப வாங்கி சமூகத்தையே அசிங்கப்படுத்துற மாதிரி செய்திகள் எக்கச்சக்கமா நடந்துருக்கு. அது இவங்க மட்டும் இல்லை, இன்னும் எக்கச்சக்கமானவர் நான் பேர் சொல்ல முடியும். யூடியூப்ல உள்ளவங்க பண்ற அநியாயம் அதுக்கு மேல அநியாயமா இருக்கு. அவ்வளவு பெரிய அக்கப்போர்கள் லட்சக்கணக்கில் சம்பாரிச்சுட்டு அதை வந்து எப்படி பயன்படுத்தணும், எந்த நல்வழியில பயன்படுத்தணும், யாருக்கு செயல்படுத்தணும்னு தெரியாம தேவையில்லாத சீப்பான பப்ளிசிட்டிகளை போய் பண்ணி அவங்களோட வாழ்க்கையும் வீணடிச்சிட்டு, அதாவது இந்த மக்களுக்கு என்னங்கிற பேர்ல அவங்களை அசிங்கப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. எத்தனையோ பேர் வந்து மக்களுக்கு உதவி செய்யறவங்க அப்படியே மிகப்பெரிய சைலண்டா இருக்காங்க. சமீபத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய நடிகர் கூட இறந்துட்டாரு. அவர் செஞ்ச உதவிகள்லாம் எக்கச்சக்கமா வந்து இப்பதான் வந்துகிட்டு இருக்கு. அவர் இது வரைக்கும் வந்து பொது வெளியில வந்து எதுவுமே சொல்லல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு சில இடங்கள்ல வீடியோ வந்திருக்கும். அது ஒரு ஒரு அரசியல் சார்பு வேற சார்ந்த விஷயங்கள்ல அவங்க வந்து வெளியிட்டிருப்பாங்க. அதை தடுக்க முடியாது. இப்ப என்னன்னா நீங்க அரசியல்வாதியோட மோசமா போயிட்டீங்க. ஏன்னா அரசியல்வாதி தான் தன்னோட இருப்பை தக்க வைக்கிறதுக்கு அரசியல் ஸ்டண்ட்டுக்காக வந்து செய்வாங்கன்னா ஒரு பப்ளிசிட்டிக்காக வந்து விளம்பரம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நீ உங்களுக்கு அவங்களுக்கு உண்மையிலே சொல்ல போனா இப்ப சினிமாவில சம்பாதிக்கிறது தாங்க மிகப்பெரிய ஒரு வருமானம் வருது. அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி வருமானம் வேற எந்த துறையிலும் கிடைக்காது போல. ஒரு சாதாரண ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவா கூலி வேலை பார்க்குறவனுடைய வாழ்க்கையை நீங்க நினைச்சு பாருங்க. அவன் எப்படி கஷ்டப்பட்டு உழைப்பான், அவனுடைய வாழ்க்கையை எப்படி போய்கிட்டு இருக்குவாங்க. நீங்க அப்படியா லேகுவா வரீங்க, லேகுவா சம்பாதிக்கிறீங்க, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு இன்னும் வந்து நீங்க ஆகிட்டு தான் இருக்கீங்க. அதுவும் இந்த டெலிவிஷன்ல நடிக்கிற நடிகர் நடிகைகள் அப்பப்ப அவங்க பண்ற அநியாயம் எக்கச்சக்கம் சொல்லலாம். சீரியல்ல நடிக்கிறது, சினிமால நடிக்கிறது, கடை ஓப்பன் பண்ண போறது, யூடியூப் பண்றது, எக்கச்சக்கமான வழியில பணத்தை சம்பாதிக்கிறது. அந்த பணத்தை சம்பாரிச்சு சரி உங்க ஃபேமிலி பாருங்க, அது பிரச்சனை இல்லை. நீங்க அதோட நின்றுட்டா கூட பிரச்சனை இல்லை. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுங்க பேரில் நீங்க பண்ற அட்ராசிட்டி தான் இந்த சமூகத்தை பார்த்தது எங்களுக்கு பயமாவே இருக்கு. நீங்க உதவி செய்யாட்டாலும் முதல்ல தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சு ஓத்திரம் பண்ணாம இருங்க, அதுதான் பெரிய விஷயம். இந்த மாதிரி சீப்பான பப்ளிசிட்டிகள் பண்ணி நிறைய விஷயங்களை வந்து மக்களை வந்து ஐசோலேட் பண்ணாதீங்க. இது வந்து ஒரு ஐடென்டிட்டி சிக், இது பல பேருக்கு இருக்கு. அது பெரிய நடிகர்களுக்கு இருக்கு, பெரிய நடிகைகளுக்கு இருக்கு, டெலிவிஷன் நடிகர் நடிகைகளுக்கு இருக்கு, யூடியூபர்ஸுக்கு எக்கச்சக்கமான இருக்கு. இது வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தான நோய். இது எங்க போய் முடியுமோன்னு தெரியல.
வலது கையில் கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இங்கே கொடுக்கறது ரெண்டுமே எல்லாத்துக்குமே தெரிகிற மாதிரி தான் கொடுக்குறாங்கங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும்போது இப்போ உள்ள மனிதர்களை நினச்சி வந்து பரிதாபப்படுறதா, வேதனைப்படுறதா, இல்லை வெட்கப்படுறதா அப்படிங்கிறது தெரியல. இது வந்து மிகப்பெரிய அநாகரிகமான அயோக்கியத்தனமான செயல். அதை தான் நம்ம சொல்ல முடியும். உதவி செய்யுங்க, அடுத்தவர்களுக்கு தெரியாமல் செய்யுங்க, வியாபாரத்துக்காக செய்யாதீங்க, உங்களை ஐடென்டி காட்டுறதுக்காக செய்யாதீங்க. அதை தான் நம்ம சொல்ல வரோம். அது சினிமாங்கிற ஒரு மீடியா வச்சு நீங்கள் தவறாக பயன்படுத்துறாதீங்க. இந்த ஒரு சில பேர் உதவி செய்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை, நான் உங்கள் பேரை தான் சொல்லலை, தெரியும். நிறைய மழை வளங்கள் இந்த கொரோனா டைமில் நிறைய பேர் செஞ்சாங்க. அவங்களாம் அவங்க அப்படியே இயல்பாகவே இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பப்ளிசிட்டியும் தேவையில்லை, அவங்க பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. இப்போ மொ கடைசியாக ஒன்று நான் சொல்லிட்டு மட்டும் போகிறேன். நீங்கள் இந்த மக்களால் தான் வாழ்றீங்க, மக்களால் தான் இவ்வளோ தூரம் வருவீங்க. ஆனால் அந்த மக்களுக்கு தான் நீங்கள் திருப்பியும் கொடுத்தாலும் திருப்பி செஞ்சாலும் உங்கள் குடும்பத்துக்கு போக, அதுதான் வந்து உலகத்தில் இருக்க எல்லா மனிதனும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதை நீங்கள் மனசில் வச்சுட்டு உங்களுடைய செயல்களை அடுத்தவங்களுக்கு பயன்படுற மாதிரி செய்யுங்க. உதவிக்கு உதவி செய்யாட்டாலும் பரவாயில்ல, ஓத்திரம் பண்ணாமல் இருங்கிறத நம்ம சொல்ல.